இந்த காணொலியை காண வந்திருக்கும் உங்களுக்கு ஸ்ரீ அஷ்டலட்சுமி பூஜா யந்திரத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம பார்க்க போற விஷயம் ஒரு பூஜா இயந்திரத்தை பத்தி தான். குரு-தட்சிணாமூர்த்தி வசிய இயந்திரம். குரு பகவான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நாங்களும் நிறைய காணொலியில சொல்லிட்டு வரோம். நவ கிரகங்களில் மிக உயர்ந்த இடத்துல நம்ம ஒருத்தர் வைக்கலாம் அப்படின்னா, அதாவது முதலிடம் நம்ம கொடுக்கலாம் ஒருத்தருக்கு அப்படின்னா குரு பகவான் தான். ஒருத்தரோட ஜாதகத்துல குரு பகவான் அருமையான காலகட்டத்தில் இருக்கிறார் அப்படின்னா அவருடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. வாழ்க்கையில் அபரிதமான உச்சத்தை அடைவார்கள். குரு பகவான் சரியான இடங்கள்ல இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த கெடுதலையும் செய்ய மாட்டார். நட்பலன்கள் கிடைக்காம இருக்கலாம். நல்ல இடத்துல இருந்தாரு அவரவருடைய ஜனன ஜாதகப்படி அப்படின்னா அபரிமிதமான நட்பலன்கள் கிடைக்கும். சரியான இடத்துல இல்லை அப்படின்னா கெடுதல் நடக்காது, நட்பலன்கள் கிடைக்காமல் போகும், அவ்வளவுதான். அதனாலதான் நாங்க எப்போதுமே நவ கிரகத்தில் முதலிடம் கொடுக்கலாம் என்றால் குரு பகவானே அப்படின்னு நாங்க சொல்றது. இந்த குரு பகவான் எல்லா ராசி நட்சத்திரம் எல்லாரும் வழிபட்டாலும் எல்லாருக்கும் எந்த பாகுபாடின்றி அருமையான பலன்களை கொடுக்கக்கூடியவர். நவ கிரகத்தில் வியாழன் கிரகம். இந்த வியாழன் கிரகம் தான் குரு பகவான். ஸோ குரு பகவானை வழிபடுறதுக்கு மிக அருமையான நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகள். குரு பகவானுக்கு உகந்த நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அவர் வந்து மஞ்சள் நிற வஸ்துவை தான் ஆடையா கொண்டவர். குரு பகவான் நம்ம வாழ்க்கையில நம்ம தொடர்ந்து வழிபடும் பொழுது என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை விலகி திருமண பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்துல ஒற்றுமை இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனைகள் நீங்கி கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும். தொழில்ல மிகப்பெரிய தடை, தொழில் முன்னேற்றம் இல்லாம இருக்குது. அந்த நம்ம குரு பகவானையே அவருக்குரிய சிறப்பான மந்திரங்களை கூறி தொடர்ந்து வழிபடும் பொழுது தொழிலில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கும். அருமையான முன்னேற்றங்கள் உருவாக தொடங்கும். வேலையே கிடைக்கல, உத்தியோகமே கிடைக்கல, ரொம்ப நாளா முயற்சி பண்ணி போராடி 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 அலுத்து போயிருக்கிறோம். குரு பகவானை அவருக்குரிய மந்திரங்களை உறக்க உச்சரித்து வியாழக்கிழமைகளில் தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோக தடைகளை நீக்கி உத்தியோகம் கிடைக்க செய்வார். இதெல்லாம் குரு பகவான் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள். வீட்டில் நல்ல ஐஸ்வர்யங்கள், செல்வ வளம் சேரும்.
குரு பகவான் மட்டும் இல்ல, தட்சிணாமூர்த்தி. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி ரெண்டும் வேற வேறன்றது. நிறைய பேர் ரெண்டையுமே ஒண்ணு நினைப்பாங்க. ரெண்டு பேருமே நம்ம வழிபட வேண்டிய நாள் வியாழக்கிழமை தான். தட்சிணாமூர்த்தி அப்படின்றவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனகாதி முனிவர்கள்னு கொஞ்சம் பேர் இருந்தாங்க. வரலாறு, புராண வரலாறு, நான் சொல்றது இல்லை, இது நான் உருவாக்குற கதை கிடையாது. அவங்களுக்கு சிவபெருமான் வந்து குருவோட உருவத்தில் வந்து அவர்களுக்கு சில உபதேசங்களை வழங்குவார். அப்ப குருவோட அம்சமாக சிவபெருமானே வந்ததால் அந்த உருவான தெய்வம் தான் தட்சிணாமூர்த்தி. கோயில்களில் பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். குரு பகவான்றது நவக்கிரக சன்னதியில் இருக்கக்கூடிய கடவுள். தட்சிணாமூர்த்தின்றது நவக்கிரகத்தில் இருக்க மாட்டார். அவர் வந்து குருவோட அம்சம். ஆனால் குருவோட அம்சமாக சிவபெருமானே உருவான ஒரு கடவுள் தான் தட்சிணாமூர்த்தி சொல்லுவாங்க. தட்சிணம் அப்படின்னா தெற்குன்னு அர்த்தம். தெற்கு திசை பார்த்து அமர்ந்திருக்கும் கடவுள் தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்திய பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருவோட அம்சமா சிவன் வந்து அமர்ந்ததுனால குரு என்ன வேலை செய்வாரோ அதே தான் தட்சிணாமூர்த்தி செய்வார். குழந்தைகள் வந்து வீட்டுல வந்து நல்ல படிப்பு இல்லை, படிப்பறிவு ஏற மாட்டேங்குதுன்னா நம்ம இந்த தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வணங்கி வரும்பொழுது அந்த கல்வியில் இருக்கும் தடைகள் நீங்கும். அதே மாதிரிதான் வேலை கிடைக்கல அப்படின்னா உத்தியோகத்துல வந்து நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, வேலையே கிடைக்கல, படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரி, தொழில தடை, இல்ல தொழிலே நம்ம சுய தொழில் உருவாக்க முடியல, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வியாழக்கிழமைகள் வணங்கி வந்தால் இந்த தடைகள் எல்லாம் நீங்கி அருமையான வளர்ச்சி காணலாம். சோ இந்த குருவும் தட்சிணாமூர்த்தியும் இணைந்து நாம் இந்த ஒரே இயந்திரத்தில் இருவருக்குரிய மூல மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள், அர்ச்சனை மந்திரங்கள் எல்லாத்தையும் நாம இடம்பெறச் செய்து இந்த மிக சிறப்பாக அருள் தரக்கூடிய முறையில் உருவாக்கப்பட்ட இயந்திரம் தான் இந்த குரு தட்சிணாமூர்த்தி வசிய இயந்திரம். ஸோ எது எதுக்கு நாம தொடர்ந்து வணங்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில எந்தெந்த விதத்துல நன்மை நடக்கும் அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம். ஸோ உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி நீங்க பிரச்சனைகளை நீங்க வந்து சந்திச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த குரு தட்சிணாமூர்த்தி வசிய இயந்திரத்தை நீங்கள் வாங்கி வைத்து நாங்கள் உங்களுடைய ஜனன நட்சத்திரப்படி நாங்கள் குறித்து கொடுக்கும் சிறப்பான நேரத்தில், அதாவது வியாழக்கிழமை வளர்பிறைக்கு என்ன நேரம், தேய்பிறை நாட்கள் என்ன நேரம் அப்படின்னு உங்களுக்கு உங்க ஜனன நட்சத்திரப்படி பஞ்சபட்சி சாஸ்திரப்படி நேரம் குறிச்சு கொடுத்துருவோம். அந்த நேரத்துல நீங்க எதை தொட்டாலுமே உங்களுக்கு வெற்றி தான் நடக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு ஒரு வியாழக்கிழமை தோறும் இந்த குரு தட்சிணாமூர்த்தி வசிய இயந்திரத்தை நாங்கள் கற்றுக் கொடுக்கும் மந்திரங்களை உறக்க உச்சரித்து நாங்கள் கற்றுக் கொடுக்கும் முறையில் இந்த குரு தட்சிணாமூர்த்தி வசிய இயந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் வணங்கி வந்தால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான ஏற்றங்கள், நீங்க எதெல்லாம் தடையா நினைக்கிறீங்களோ அந்த தடையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா விலகி அற்புதமான முன்னேற்றங்கள் உருவாகுது நீங்களே மனதார உணர தொடங்குவீர்கள்.
இந்த எந்திரங்கள் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி தனியா ஒரு காணொலியில பேசலாம். ஒரு சின்ன ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, கோயில்களை நம்ம எப்படி கடவுள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த கடவுள்களோட அதே அளவு சக்தி கொண்டதுதான் இந்த பூஜை எந்திரங்கள். ஒரு ஒரு கடவுளுக்கும் எந்திரம் இருக்குது. அந்த கடவுளுக்குரிய சிறப்பான மந்திரங்கள், அதை எந்த முறையில் அந்த மந்திரங்கள் அந்த எந்திரத்துல உட்கார வைக்கப்படுகிறது, அதுலதான் அந்த கடவுளோட எப்படி நம்ம கோயிலில் இருக்க கடவுளுக்கு எந்த அளவு சக்தி இருக்குதோ அதே அளவு சக்தி இந்த எந்திரங்களுக்கு இருக்கும். அந்த எந்திரங்கள்ன்றது நாம் அதை அதற்குரிய மந்திரங்களை கூறி தொடர்ந்து வழிபட்டு வரும்பொழுதுதான் இந்த எந்திரங்கள் உரு ஏறி அந்த தெய்வ சக்தி அபரிமிதமான சக்தியை அதில் உண்டாகி நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கும். சும்மா நான் எந்திரத்தை வாங்கி சும்மா அப்படி வீட்டில் மாட்டிட்டேன் அப்படின்னா, சும்மா சாமி படம் மாதிரி அப்படி மாட்டி வச்சிட்டேன் அப்படின்னா அங்க ஒன்றும் பெரிய வித்தைகள் நடந்துராது. மனதார அந்த எந்திரத்துக்குரிய மந்திரங்களை தவறாமல் அந்தந்த நாட்களில் நாம் உறக்க உச்சரித்து வணங்கி வரும்பொழுது இந்த யந்திரங்கள் அபரிமிதமான பலன்களை நம் வாழ்க்கையில் கொடுக்கும். ஸோ இந்த குரு-தட்சிணாமூர்த்தி வசிய யந்திரம் எப்படி இருக்கும் அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் பாருங்க, இதுதான் ஸ்ரீ குரு-தட்சிணாமூர்த்தி வசிய யந்திரம். வாடிக்கையாளர்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கைக்கு வரும்பொழுது இப்படிதான் வெள்ளி பாலிஷ் செய்யப்பட்டு ஃப்ரேம் செய்யப்பட்டு முழுவதுமாக பூர்த்தி செய்யப்பட்ட இயந்திரமாக இப்படிதான் காட்சி இருக்கும் உங்களுக்கு. இதுல ரொம்ப அருமையா உருவாக்கப்பட்ட எந்திரம் இந்த குரு-தட்சிணாமூர்த்தி வசிய யந்திரம். குரு தட்சிணாமூர்த்தி இருவருக்குமான மூல மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள், அர்ச்சனை மந்திரங்கள், பீஜ மந்திரங்கள் இப்படி எல்லாமே அருமையாக உட்கார வைக்கப்பட்ட எந்திரம். மிகச் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியது. குருவருள் நமக்கு குரு பார்க்க கோடி நன்மை, நம்ம வாழ்க்கையில குருவருளை கொடுத்து வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் ஏற்றம் செய்யக்கூடிய யந்திரம் இந்த ஸ்ரீ குரு-தட்சிணாமூர்த்தி வசிய யந்திரம். இந்த எந்திரத்தை தொடர்ந்து நீங்க முழு நம்பிக்கையோட வழிபட்டு வரும் பொழுது நாங்கள் கற்றுக் கொடுக்கும் முறையில் நாங்கள் கொடுக்கும் மந்திரங்களை உறக்க உச்சரித்து ஜனன நேரப்படி நாங்கள் உங்களுக்கான நேரமாக குறித்து கொடுக்கும் நேரத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் இந்த எந்திரத்தை வழிபாடு செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்கள் உருவாகும். இந்த குரு-தட்சிணாமூர்த்தி யந்திரம் வேணும் அப்படின்றவங்க ASHTALAKSHMI Pooja யந்திரத்தை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.